கதைனா இப்படிதான் இருக்கணும். இது லப்பர் பந்து இல்லைங்க, தங்க பந்து. படம் நூறு சதவீதம் வொர்த். இப்ப வருகிற படம் எல்லாம் கிரிக்கெட்டை மையமாக வைத்தே வருதே, இது நல்லா இருக்குமா அப்படி என்று எல்லாம் நினைக்காதீங்க. பார்த்த அனைவரும் படம் சூப்பர் என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு கதைக்களம் போர் அடிக்காமல் செல்கிறது. attakathi dinesh நடிப்பில் மிரட்டி வருகிறார். ஹரிஷ் கல்யாண் சலித்தவர் கிடையாது. அதேபோல் நடிகைகளாக நடித்த இருவரும் நடிப்பு என்றே தெரியாத அளவிற்கு இயற்கையாக நடித்திருக்கிறார்கள். சமீபத்தில் வெளியான கோட் படத்தில் கூட கிளைமேக்ஸில் கிரிக்கெட்டை வைத்துதான் வந்தது. இந்நிலையில் இந்த வரிசையில் இன்னொரு கிரிக்கெட் படமாக உருவாகியுள்ள ரப்பர் பந்து திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. கிரிக்கெட் படங்கள் வெளியானாலும் ரசிகர்களை பெரிதும் கவராமல் இருந்து வரும் நிலையில் லப்பர் பந்து சிக்ஸர் அடித்ததா அல்லது சில்லறை ரன்களை குவித்ததா என்பது தொடர்பான முழுமையான விமர்சனத்தை இங்கே காணலாம் வாங்க. கடலூர் மாவட்டத்தில் இந்த கதை நடக்கிறது. கெத்து எனும் கதாபாத்திரத்தில் கெத்தாக வயதுக்கு வந்த ஹீரோயினுக்கு அப்பா கதாபாத்திரத்தில் attakathi dinesh நடித்துள்ளார். விஜயகாந்த் ரசிகராக அவரை காட்டியுள்ளனர். அன்பு என்னும் கதாபாத்திரத்தில் ஒடுக்கப்பட்ட ஜாதியை சேர்ந்தவராக ஹரிஷ் கல்யாண் நடித்துள்ளார். ஒடுக்கப்பட்டவன் என்பதால் கிரிக்கெட் டீமில் அவரை சேர்ப்பதில் கூட சாதியை பாகுபாடு பார்க்கப்படுகிறது. எந்த டீமில் தன்னை சேர்த்துக் கொள்கிறாரோ அந்த அணிக்கு கடைசி சப்ஸ்டியூட்டாக விளையாடி வருகிறார். பேட்டிங்கில் கெத்தாக இருக்கும் தினேஷின் மகளையே ஹரிஷ் கல்யாண் காதலிக்கிறார். ஒரே ஓவரில் கெத் அவுட் ஆகிவிடுவேன் என ஹரிஷ் கல்யாண் சொல்ல அங்கிருந்த இருவருக்கும் இடையே நடக்கும் ஈகோ மோதல்களை உணர்ச்சி பூர்வமாகவும் ரசிகர்களுக்கு எங்கேயும் போரடிக்காத வகையிலும் காமெடியாகவும் கடைசியில் மெசேஜுடன் முடிக்கும் விதமும் அருமையாக உள்ளது. விஜயகாந்த் ரசிகராக வரும் அட்டகத்தி தினேஷும் விஜய் ரசிகராக வரும் ஹரிஷ் கல்யாணுக்கும் இடையே நடக்கும் கெட் அவுட் மவுஸ் கேம் இந்த படத்தில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. பார்க்கிங் படத்தில் ஹரிஷ் கல்யாண் மற்றும் எம் எஸ் பாஸ்கர் இருவருக்கும் இடையே ஏற்படும் ஈகோ மோதல் கடைசி வரை படத்தை பார்க்க வைத்தது போல இந்த படத்திலும் அந்த விஷயமும் பக்காவா கிளிக் ஆகியிருக்கிறது. இவர்கள் இருவரை தவிர ஹரிஷ் கல்யாணின் காதலியாக வரும் சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி வதந்தி வெப்சீரிஸ்க்கு பிறகு இந்த படத்தில் வேற லெவலில் நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். அவருடைய அம்மாவாகவும் தினேஷுக்கு ஜோடியாகவும் நடித்துள்ள சுவாதிகாவும் நடிப்பில் மிரட்டியுள்ளார். இவர்களை தவிர்த்து காளி, வெங்கட் பாலா, சரவணன், ஜென்சன், திவாகர், தேவதர்ஷினி உள்ளிட்ட அனைத்து கதாபாத்திரங்களும் சரியாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. தன் படத்திற்கு பெரும் பாலமாக உள்ளது. சின்னஞ்சிறுக்கியே என்னை கொல்ற அரக்கியே என ஷான் ரோல்டன் பாடல்கள் மற்றும் பின்னணி இசையில் வேற லெவலில் களமிறங்கி சதம் விளாசியுள்ளார். அறிமுக இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து சொல்ல வந்த விஷயத்தை படம் நடத்துவது போல சொல்லாமல் அனைத்து ரசிகர்களும் ரசித்து பார்க்கும்படியே வாழைப்பழத்தில் ஊசியை குத்துவது போல குத்திருக்கும் இடமும் வசனங்களும் மிகப்பெரிய பிளஸ் ஆக பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு கிரிக்கெட் படமா என்று நினைத்து படம் பார்க்காமல் இருந்து விடாதீர்கள். படம் பார்க்க பார்க்க சலிக்காமல் இருக்கிறது. கிளைமேக்ஸ் மட்டும் ரசிகர்கள் கணிக்கும் அளவிற்கு வைத்திருக்கிறார்கள். மற்றபடி நீங்கள் கொடுத்த பணத்திற்கு ஒர்த்தான படம் தான். சிறுவர்களும் பெரியவர்களும் சேர்ந்து பார்த்து ரசிக்கும் அளவிற்கு படம் இருக்கிறது.